Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக கட்சியை சேர்ந்த திரு Sangatamilan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த seeman அவர்கள் தலைமையில பஞ்சமி நில மீட்பு போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அதற்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு சிக்கல் போயிட்டு இருந்துச்சு. உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் போயிட்டு அந்த அனுமதி வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டுல போராட்டத்துக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. விசிக போராட்டம் அறிவிச்சாலும் வழங்கப்படலை அப்படிங்கிறது இருக்கு. இது குறித்து உங்களோட முதல் கருத்து சொல்லுங்க சார். தமிழ்நாட்டுல போராட்டத்துக்கு அனுமதி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்காங்க.
அதாவது போராட்டம் என்பது ஜனநாயகத்தில் இருக்கின்ற ஒரு வகையான வடிவம். மனிதனுடைய அடிப்படை தேவைகளையும் அடிப்படை உரிமைகளையும் வென்றெடுப்பதற்காக அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும் அனுமதி வழங்க வேண்டும் என்பதை ஒரு யதார்த்தம். இப்போ வெள்ளைக்காரன் காலத்தில் நம்ம போராடாமல் இருந்தால் சுதந்திரம் கிடைச்சிருக்குமா?
இல்ல
தமிழ் தமிழ் இன்னைக்கு பேசியிருக்காங்கல்ல, மும்மொழி, இரண்டு மொழி, மூன்று மொழி, நான்கு மொழின்னு. அந்த காலகட்டத்தில் ஹிந்தியை திணிக்கும் பொழுது போராடவில்லை என்றால் இனி யாரும் நம்மளை வந்து ஹிந்திக்காரன் ஆக்கியிருப்பாங்க. மோடி பேசும்போது நம்மளாம் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு ஓட்டை போட்டிருப்போம். கரெக்டா? அப்போ போராட்டம் என்பது எல்லாருக்குமே தேவையானது. இவங்க இப்போ ஆளுங்கட்சி திமுக அன்னைக்கு இருக்கலாம். அன்னைக்கு வந்து ட்ரெயினை போய் மறிச்சு நின்றார் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி. அதுவும் ஒரு போராட்டம் தானே. அப்போ போராட்டம் என்பது ஒவ்வொரு கட்சிக்குமே வழங்கப்பட வேண்டும். அந்த வகையில் நாளை பஞ்சமி நில மீட்புக்காக ஒரு மாபெரும் ஒரு பேரணியை அறிவித்திருக்கிறார் அண்ணன் seeman அவர்கள். அவருக்கு வந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சிப்பாய் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இல்ல சமூக நீதி சமூக நீதி ஆட்சி வந்து நான்கு ஆண்டுகள் ஆட்சி, இன்றைக்கும் வந்து பஞ்சமி நிலை மீட்புக்காக போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா?
ஏனென்றால்
விசிகவும் அது தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்குது. என்ன காரணம்?
நாங்களும் தொடர்ந்து போராடி கொண்டு தான் இருக்கிறோம்.
அதான் சார், போராடிட்டே இருக்கணுமான்னு கேட்கிறேன் நான்.
வேற வேற என்ன பண்றது? நான் எங்களை வேணா என் முதல்வர் ஆகிறேன் எங்கள் தலைவரை யாரும் போராட வேண்டாம். பஞ்சமி நிலத்தை பூரா நாங்கள் மக்கள்கிட்ட நாங்கள் ஒப்படைத்து விடுகிறோம். அது மட்டுமல்லாமல் நல்ல திட்டங்கள்லாம் கொடுக்குறோம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக. ஆனால் வந்து நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு போகணுங்க. போகிறப்ப நீங்கள் வந்து கேளுங்க இந்த கேள்வியை. நாங்கள் வந்து ஒரு தொகுதி ரீதியான ஒரு பங்கீட்டில் ஒரு கூட்டணியில் அவர்களை வெற்றி பெற செய்திருக்கிறோம். அவர்கள் நாங்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பதில்லை. அதான் ஒரு யதார்த்தம். புதுசாக கேட்குறீங்களே, ஏங்க அங்கே வந்து ஒரு பையன் ரொம்ப அதாவது கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலை கிடக்கிறாப்புல. எங்கே? நெல்லையில்,
ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவைகுண்டம்
ஸ்ரீவைகுண்டம்னா நெல்லையிலங்க ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. இன்னமும் இப்போ கூட நான் பேசினேன் அவர் தந்தையாரிடமும் அங்கே இருக்கிற கட்சி தோழரிடமும். ரொம்ப கவலைக்கிடம்ன்றாங்க. என்னடா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கபடி விளையாடக்கூடாதா? இல்லைன்னா உங்களை கேட்குறேங்க, ஒரு கபடி விளையாண்ட ஒரே காரணத்துக்காக கையை வெட்டி ஆளை காலி பண்ணி இப்போ ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்காங்க. அந்த படம் லப்பர் பந்து பார்த்தீங்களா? லப்பர் பந்தில் எப்படி எல்லா டீமும் விளையாடுவாங்க பார்த்தீங்களா? அதே கதையான் அதே மாதிரி இருக்கிறதுல ஒரு தலித்து தம்பி அவன் சூப்பராக இங்கே விளையாண்டுருக்கிறான், விளையாண்டு ஜெயிச்சிருக்கிறான். ஜெயிச்சதுமே அவனை வந்து எல்லாம் பாராட்டி இருக்கிறாங்க. அதை பொறுத்து கொள்ளாத சாதி வெறியர்கள் மாணவர்களை தூண்டி, நல்லா கேட்டுக்கிறீங்க, வெறும் அந்த மாணவர்கள் மட்டும் குற்றவாளி அல்ல, அவங்க பூரா மைனர், கரெக்டா? அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய குரூப் செயல்பட்டு இருக்குது. டூ வீலரில் கொண்டு போயிருக்கிறாங்க. வெட்டி முடிச்ச பிறகு அவங்க பஸ்ஸில் இதில் கொண்டு போயிருக்காங்க, காரில் கொண்டு போயிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய குரூப் செயல்படுதுல, சாதி வரி கும்பல், அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்ல அரசாங்கம். அப்போ இதுக்கெல்லாம் போராடித்தானே ஆகணும். இப்போ நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். கேட்டிருக்கா சொல்கிறேன் பிரதர், போராட்டம் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் போராட்டம் நம்ம அனைத்து தமிழர்களுக்குமே. அதனால் வந்து நீ போராட்டத்தை யாரும் தடுத்தாலோ இல்லை யாரும் அதை கொச்சைப்படுத்தினாலோ நீதிமன்றமே ஏற்றுக்கொள்ளாதுல்ல. இப்போ நீதிமன்றத்தில் போய் நான் வாங்கியிருக்கேன் பெர்மிஷன்.
ஆமா,
இப்போ எங்கள் நாங்கள் கூட புல்லட்டு ஒருத்தன் பையில வந்து கையை வெட்டிவிட்டாங்க, கேள்விப்பட்டீங்களா?
மதுரையில பேரணி நடத்துனீங்க.
மனாமதுரையில் உடனே மதுரையில் போய் புல்லட்டு ஓட்டணும், நான் ஓட்டினேன், சரிங்களா? என் மேலேயும் வழக்கு. ஆனால் பிஏ கொடுக்கல போலீஸ்கார பயலுங்க. எங்களுக்கு யார் கொடுத்தா? நீதிமன்றம். நீதிமன்றம் கொடுத்தும் கூட அங்கே ஏன்டா ஓட்டுனீங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கிறாங்க. அப்புறம்
இந்த பஞ்சமி நில மீட்பு போராட்டம் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க சார்.
இது வந்து தலித்து அரசியல் வரலாற்றில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போராட்டம் தான். ஏன்னா அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் அயோத்திதாச பண்டிதருடைய கருத்துக்களை உள்வாங்கி அவர் தான் சொன்னார், நிலமற்ற தமிழர்கள் இவர்கள் ஒரு காலத்தில் வந்து நிலம் அதிகமாக இருந்தது, ஏமாற்றி ஏமாற்றி வாங்கிட்டாங்க, ஆனால் நிலமற்று இருக்கிறார்கள், அவர்கள் நிலத்தை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்று வெள்ளைக்காரன் சொல்லி வெள்ளைக்காரை வந்து குறிப்பாக சென்னையை சார்ந்து, அதுவும் குறிப்பாக நார்த்து பகுதியில் சென்னை, சென்னையை ஒட்டி செங்கல்பட்டு, செங்கல்பட்டை ஒட்டி காஞ்சிபுரம், திருவள்ளூர், இப்படி இந்த ஏரியாக்கள், அதாவது திருச்சி இந்த பக்கத்துங்க அதிகமான இளங்க இடங்களை வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க, பல லட்சம் ஏக்கர் நிலங்களை. அதை பூரா திருப்பி இந்த திருட்டு பயலுக ஆதிக்கவாதிகள் மிரட்டி கிரட்டி உருட்டி கிரட்டி வாங்கி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை பூரா மீட்டெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் கட்சியில் வந்து எப்படி விடுதலை சிறுத்தை இளைஞரணி இருக்கின்றதோ, மகளிர் அணி இருக்கின்றதோ, தொழிலாளர் அணி இருக்குதோ, அதே மாதிரி பஞ்சமி நில மீட்பு அணி இருக்குது. தொடர்ந்து போராடி நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன் மதுரை சைட்லாம். ரைட்டாக மதுரை சைடில் அவ்வளோ அதிகமாக இல்லை, இருந்தாலும் என் கட்சியோட தோழர்கள் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சைடில் கூட இப்போ வந்து இப்போ வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது காஞ்சிபுரத்தில் இதற்காக போராடியதற்காக ஜான் தாமஸ் ஏழுமலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுட்டுட்டாங்க,
சுட்டுக்கொள்ள
கொலகார பாவிய. இந்த போலீஸுக்கு போலீஸ் இருப்பாங்கல்ல, நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா அது சினிமா படத்தைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சாதி வெறி பிடிச்சி சொல்லக்கூடாது. அது மாதிரி ஆட்களை வந்து சுட்டு காலி பண்ணி விட்டாங்க.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சார்.
இல்லைங்க, அப்போ அப்போ யோசித்து பாருங்க, அப்போ ஒருத்தனை வந்து போராடுறவனை சுட்டு காலி பண்ணுறதுன்னா சாதாரண விஷயமா?
எல்லா போராட்டங்களையும் அந்த மாதிரியான நிகழ்வுகள் பார்க்க முடியுது இல்ல? சுடுறதுங்கிறது சாதாரணமா இருக்குல்ல.
சாதாரண சொல்றாங்க. எங்க கொடியை போய் ஏத்துனாங்க அங்க இதுல வேற என்ன திருச்செந்தூர்ல ஒரு லேடி டிலைட்டா ரவி மண்டை உடைச்சு பொம்பளைன்னு பார்க்காம கூட பெண்மகள் என்று கூட பார்க்காம தொடையை முதிச்சிருக்கிறாங்க இந்த போலீஸ். நான் திருப்பி சொல்ல மாட்டேன். அப்ப அப்படிதானே வருது மனசுக்குள்ள வாய்ஸ் வருதுல, அவன் நான் என்ன பண்ண முடியும்? அவ்வளவு மோசமானவங்க இவங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண நினைக்காதீங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஆதிக்கவாதிகளாக அரசாங்கத்தின் அடியாளாக செயல்படுகிறார்கள்.
இல்ல அதிகாரிகளை மட்டுமே குற்றச்சாட்டு வைக்க முடியுமா? ஏன்னா அரசு நடத்தக்கூடிய அரசியல்வாதிகளையும் கேட்கணும்ல, ஆட்சியாளர்கள் வந்து.
அதான் கேட்கிறோம்ல, கேட்காம எங்க நாங்கள் இருக்கிறோமா? சும்மாவா இருக்கிறோம்? கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம். ஆ எத்தனையோ சாதி வெடி பிடித்த அமைச்சர் எதிர்த்தானே பேசுறான். சொல்லியிருக்கோம்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாதி வெறி பிடித்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் பிரதர்.
இப்ப பஞ்சமி நில மீட்பு குறித்து வந்து எல்லா கட்சிகளும் அதிமுகவும் திமுகவும் வந்து அந்த நிலைப்பாடு எடுக்கணும், அதை வந்து செயல்படுத்தணும், அவங்க தான் செயல்படுத்தணும்.
ம் ம்
ஆனா இந்த பஞ்சமி நிலம் மீட்காததுக்கான காரணம் என்ன சார்? இப்ப திமுக ஆட்சியில இருக்கு, இல்லைன்னா அது
ஆட்டை போட்டு வச்சிருக்க பூரா பெரிய பெரிய ஆளுங்க தானே, எம்எல்ஏ, எம்பிக்கள், மினிஸ்டர்கள், அவங்க ஆட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க. அவன் எப்படி கொடுப்பாங்க? ஏங்க, அதாவது நிலத்தை ஆட்டையை போடுறதுக்குன்னே ஒரு குரூப் எப்பயுமே தெரிவாங்க. கரெக்டாக அந்த குரூப் வந்து ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறாங்க. அவன் எல்லா கட்சியிலையும் இருக்கிறான், திமுகல இருக்கிறான், அதிமுகல இருக்கிறான், காங்கிரஸ்ல இருக்கிறான், பிஜேபியில் இருக்கிறான், எல்லாம் ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ அவன் எப்படி கொடுப்பாங்க? அவன் எப்படியாவது ஒரு வகையில வந்து அதிகாரத்தோட தொடர்புல இருப்பாங்க, ஆட்சி அதிகாரத்தை தொடர்பு இருப்பாங்க. அவன்கிட்ட போய் கொடுங்க கொடுங்கன்னு பாவம் ஏழை மக்கள் கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. கேட்டோம்னா வாயில சுடுவாங்க. சுட்டாங்களா? சுட்டாங்களா சுடலையா? அப்புறம் ஆனால் பட் இது ஒரு நல்ல ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அதனால் வந்து உண்மையிலே சிறப்பு, பாராட்டுகள்.
இந்த போராட்டத்திலே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க.
நல்ல விஷயம் தானே, சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கு, நல்ல விஷயம் தான். கொஞ்சம் அதோடு சேர்த்து மோடியும் எடுக்க சொல்லுங்க. இவர் எடுத்து என்ன பண்ணுவார்? ஸ்டாலின் எடுத்து என்ன பண்ண முடியும்? எடுத்து பேப்பரை ப பத்திரம் வச்சுக்க தான் முடியும். மோடி எடுத்தாதான் அது சார்ந்து இடஒதுக்கீடு வழங்க முடியும். சரிங்களா? இப்போ கூட வன்னியர் பெருமக்கள்லாம் வந்து இடஒதுக்கீடு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும், இன்னமும் தலித்துகள்லாம் இருபத்தைந்து விழுக்காடு வேணும்ன்றாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் இன்னமும் ஏ ஏராளமான சாதிமார்கள் இருக்குது, அவங்களும் யாருன்னு தெரியாமல் தெரியுது. அதெல்லாம் கண்டுபிடிச்சி எடுத்து ஒன்றிய அரசாங்கம் மக்களுக்கான இடஒதுக்கீடை வழங்குங்க.
இப்போ நேற்றைக்கு வந்து பட்ஜெட் வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து எஸ்சி எஸ்டிக்கான நிதி வழங்கப்படலை அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து எஸ்சி மக்களுக்கான எஸ்சி எஸ்டி மக்களுக்கான நிதி வந்து தரல அப்படிங்கிற விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்களா அரசு மீது.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு பண்ணியிருப்பார். என்ன பதிவு பண்ணுவார்னா, மற்ற பிரச்சனைனா எல்லாரும் போராடுவாங்களா, ஏ வாடா போராடுவோம் போராடுவோம் வாடா, போராட்டமே ஒரு ஜாலியாக போராடுவாங்களாம். ஆனால் தலித்து மக்களுக்கான ஒரு பிரச்சனை வரும் பொழுது தலித்து மக்கள்கிட்ட வந்து சாதிய பிரச்சனை ஒழிக்கணும், இல்லை அவங்களுக்கு தீண்டாமை இல்லாமல் அவங்க வாழ்க்கை தார வாழ்க்கை வாழ்க்கை அடிப்படைகளை வந்து வென்றெடுக்கணும் யாராவது போராடினால் ஒரு பயிலும் வரமாட்டானா. இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டுப்பட்டு கிடக்கிறான்ல, யாரும் போகல. திமுக அமைச்சர் போகணுமா இல்லையா? திமுக இருந்து ஒருத்தனும் போல. சரி, அதிமுக எடப்பாடி நான் தான் அடுத்த முதல்வர் சொல்றாரு, அவர் போகணும்ல, இல்லை அவர் கட்சியில ஒருத்தன் அனுப்பணும்ல, அவங்களும் போகல. எந்த அமைச்சர் பெருமக்களோ எந்த வகையான அரசியல் தலைவர்களோ போகல. அங்கே போன ஒரே தலைவர் எழுச்சி தமிழர், அடுத்து அண்ணன் ஜான் பாண்டியன், அவ்வளோதான். வேற எந்த பயிலும் போகலன்னு வச்சுங்களேன். தலைவர்கள் தொண்டர்களுக்கு தொண்டர்கள் பூரா அங்கே தான் கிடக்குறேன், அது வேற பிரச்சனை. இன்னைக்கு கூட எஸ் எஸ் பாலாஜி அங்கே போயிருக்கிறாப்புல. ஆனால் இதே நிலைமை பிரதர். அந்த நிலைமையில வந்து இவங்க வந்து பட்ஜெட் போறாங்க பார்த்தீங்களா, பட்ஜெட்ல ஒரு ரூல்ஸ் இருக்கு, சப் பிளான் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுல வந்து எவ்வளவு இடஒதுக்கீடு நீங்க அதாவது பட்ஜெட் கொடுக்குறீங்களோ அதுல குறிப்பிட்ட ஒதுக்கீடு தனியாக தலித்து மக்களுக்கு கொடுக்கணும். ஒரு பள்ளமும் ஒரு மேடு இருக்கு, இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் போட்டால் எப்படி இருக்கும்? சில சமமாக போட்டால் எப்படி இருக்கும்? பள்ளம் நிறைய பள்ளமா இருக்குல்ல, பள்ளத்தை நிறைய போடணும்ல. அதுக்காகத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த காலத்திலேயே சப்ளான் என்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பட்ஜெட் இப்போ போட்டாங்களே, அதில் குறிப்பாக ஒரு ஐந்து விழுக்காடு இல்லை பத்து விழுக்காடு தனியாக தலித்துகளுக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சட்டமே இருக்கு. My dear friend, ஒன்றிய அரசாங்கம் மட்டுமல்ல அனைத்து ஸ்டேட்லையும் இருக்குது. இவங்க திராவிட மண்ணுன்பாங்க, பெரியார் பூமின்பாங்க, ஆனால் இங்கே வைக்க மாட்டாங்க, இங்கே கொடுக்கல. அதுதான் நாங்கள் கேட்குறோம். கேட்குறோங்க. எங்கள் தலைவர் கேட்டார்லங்க, கேட்டாரா கேட்கலையா?
நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டுகள்ல வந்து இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க.
என்ன பிரதர் செய்யறது? கேட்க வேண்டிய சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம். அவங்க கொடுக்க வேண்டிய ஒரு பொசிஷனில் அவங்க இல்லை. நாங்கள் என்ன பண்ண முடியும்? தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்க முடியும். இப்போ நாங்கள் இன்னும் கூட நம்புகிறோம் எப்படியாவது அடுத்து வந்து எஸ்சிஎஸ்டிக்கான, ஏன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ பாருங்களேன், ஒரு எடுத்துக்காட்டு சொன்ன சொன்னவ நீங்கள் வந்து போடக்கூட மாட்டீங்க, யாரு கண்டா நீங்கள் போடுறீங்களா போனேன்னு. இந்த ஒரு குறிப்பிட்ட காலங்களில் எங்கே பார்த்தாலும் தலித்து படுகொலை தொடர்ந்து நடக்குது. நேற்று மதுரையில் அழகுசாமின்னு ஒருத்தனை வெட்டி விட்டாங்க, வெட்டி கொண்டே விட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? முதல்ல நெறியாளர் தெரியுமா? அழகுசாமி ஒரு பையனை. அதுக்கு முத நாள் ரைட்டா ஒரு விஏஓ திருமங்கலத்தில் அடிச்சே கொண்டு விட்டாங்க. அவன் ஹாஸ்பிட்டலில் கடந்து அவன் செத்தது நேத்து, முந்தா நேத்து அவன், நேத்து இந்த ஆள் விஏஓ, விஏஓ பேரு பாண்டி. அடுத்து பார்த்தா கல்லல ஒருத்தனை அடிச்சு கொண்டு விட்டாங்க. சாதி வரியே கல்லல் இருக்குல்ல ஒரு தெரியுமில்ல காரைக்குடி பக்கத்துல, அங்கே அடிச்சு கொண்டு விட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தனை வந்து புல்லட் ஓட்டினான்றது கையை வெட்டி விட்டாங்க. பாத்தீங்களா? அடுத்து மேல் பாதியில் நம்மளே பேசி மேல் பாதியில் ஒரு சாயமுறை போனோம்னு அடிச்சு அடிச்சு விட்டாங்க. இங்கிட்டு மயிலாடுதுறையில கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு மூணு மாணவர்கள் கேட்டோம்னா மாணவனை கொண்டே விட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதுல அது எப்படி ஒரு வருஷம் ஆக போகுது, எங்க நம்ம சின்னத்துறை திருநெல்வேலியில வாயிலே வெட்டினாங்க, நல்லா படிக்கிறியா அப்படின்னு. அப்ப இவ்வளவு கொடுமைகள் இப்ப நடக்குதுன்னா, ஒரு சொல்லிடுறேன், முடிச்சிரு முடிச்சிரு முடிச்சிடுறேன்.
ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல
இவ்வளவு கொடுமைகள் நடக்குதுன்னா இந்த கொடுமைகளை எல்லாம் தடுக்கணும்னா அப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணும் அரசாங்கம்? இதை வந்து ரொம்ப கண்காணித்து பார்க்கணும். அப்ப அவங்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். அரசாங்கத்தில் கடமைங்க. அவனு வந்து ஒரு மாணவன், எந்த ஊர் மாணவன்? தமிழ்நாட்டுக்காரன் தானே, சவுத் ஆப்பிரிக்காவா? தமிழ்நாட்டுக்காரன் தானே. ஏன் ஒரு அமைச்சர் கூட அங்கே போகலை? நீ போவாங்களா? இல்லை கேட்குறேன் உங்கள்கிட்ட, என்ன ஒரு இலவும் தெரியல, இது வரைக்கும் போகலை. அதனால வந்து எங்கள் தலைவர் அதுதான் சொல்றாரு, சப்ளான்ல வந்து சொன்னதை போல மற்ற ஸ்டேட்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் நீங்க வந்து ஒதுக்குங்க, சட்டத்தை மட்டும் போட்டிருக்கிறீங்க, இன்னும் ஏன் ஒதுக்கவில்லைன்னு கேட்கறது தப்பா? மற்றதெல்லாம் ஓகேங்க, மற்றதெல்லாம் வந்து தளபதி ஸ்டாலினோட ஆட்சி சிறப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல இந்த மாதிரி இந்த மாதிரியான
ஆனால் தலித்து மக்களுக்கு இது வந்து சரியா இல்லை.
இல்ல இந்த மாதிரியான படுகொலைகள் இல்லைன்னா வெட்டு சம்பவங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்பு வந்து இந்த திமுக கூட்டணி அமையும் போதே வந்து பெரிய அளவுல பேசணும் வந்து சமூக நீதி ஆட்சி தான் கொண்டு வர போறோம் அப்படின்ட்டு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் ஓட்டு கேட்டீங்க, கூட்டணியில தொடர்றீங்க. ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த மாதிரி தானே இதையும் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
அதுதாங்க பெரிய இலவா இருக்கு. என்ன பண்றது? அங்கேயும் இலவு விழுந்துச்சு, இங்கேயும் இலவு விழுகுது. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல. அங்க என்ன காட்சி போட்டாங்களோ அதே தான் இங்கேயும் போடுறாங்க.
ஆனா கடுமையான எதிர்ப்புகள் இருந்த மாதிரி தெரியலையே சார். தலித் அரசியல் பேசக்கூடியவர்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி
ஏங்க கடுமையாக தாங்க எதிர்த்து. இப்ப நான் யாருங்க? நானு விடுதலை சிறுத்தையோட இளைஞன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நேரடியாக கேட்கிறேன், Zhagaram தொலைக்காட்சி மூலமா கேட்கிறேன். அங்க செத்து கிடக்கிறானே அவனை போய் ஏன் அமைச்சர் பெருமக்கள் இதுவரை ஏன் பார்க்கவில்லை? நான் கேட்கிறேன், நான் பயந்துகிட்டே இருக்கிறேன், கூட்டம் இருந்தாலும் கேட்கிறோம்ல.
அவங்களுக்கு காது கேட்கல என்னன்னு தெரியல. அப்புறம் அங்க கேளுங்க, நாங்க கேட்காமலாம் இருக்க மாட்டோம்ங்க. அதெல்லாம் என்னைக்குமே வந்து மக்கள் பக்கம் நின்று போராடுவோம். இன்னமும் சொல்ல போனா வெறும் தலித்துக்கு போராடுவோம் மட்டும் தப்பா எடுத்து போடாதீங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சியில் ஒரு பெண்மகள் என்ன சாதி தெரியுமா உங்களுக்கு? முதல்ல அந்த அம்மா கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர், சரிதானே? அந்த பெண்மகளுக்காக குரல் கொடுத்த ஒரே கட்சி தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் தான். அப்புறம்
சரி சார், இறுதியா ஒரு கேள்வி.
ம்
இப்போ சமீபத்துல வந்து TASMAC நிறுவனத்துல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான இடி ரைடு போயிட்டு இருந்துச்சு. அவங்க அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்திருக்காங்க. இது குறித்து திருமாவளவன் அவர்கள்ட்ட கேட்கும்போது வந்து வெறும் அறிக்கையை வச்சு எதுவுமே சொல்ல முடியாது சொல்றாங்க. ஊழல் நடந்திருக்கு, அதை குறித்தான எந்த ஒரு பதிலுமே சொல்லாம பதில் சொல்ல முடியாதுங்கிறது எப்படி சரி சரியா இருக்கும்?
ஏங்க, அதாவது பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி மோடின்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவருடைய அடியாளு தான் நீங்க சொன்ன மாதிரி அந்த எல்லாமே இடி இடி எல்லாமே இடி இன்கம் டேக்ஸ் இருந்து எல்லாமே வந்து வேட்டை நாய் மாதிரி பயன்படுத்துறாங்க.
சரி, இடியா?
யார் யாரெல்லாம் பிடிக்காதோ அங்கெல்லாம் வந்து பிடிச்சி தூக்கி உள்ளே ஓட்டுறது, கரெக்டா? இப்போ திமுக வளர்ந்து வருகிறது. இன்னைக்கு வந்து மொழிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் தட்டி கேட்கிறார்கள். அப்போ இவங்களை எப்படி மடக்கிறது அப்படின்னு டக்குன்னு ஏவி விட்டு செய்கிறாங்க. அதுக்காக நாங்கள் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அதனால வந்து பொறுப்பாக பார்ப்போம். இப்போ சிஏஜி ஊழல் நடந்துச்சு, நீங்கள் இப்போ பதில் கேட்டீங்களா உங்கள் தலைவர்கிட்ட போய் சொன்னாங்க மோடி பண்ணியிருக்காருன்னு. அதே மாதிரி பிரதமருடைய அந்த ஃபண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறைய என்ன ஊழல் எவ்வளோ கணக்குன்னு தெரியாமல் இருக்குது. அது மாதிரி பல ஊழல் நடந்துக்கிட்டு இருக்கு.
திருமாவளவன் அவர்கள் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக ஆட்சி காலத்துல
அதானி அம்பானிகளுக்கு அதானி அம்பானிகளுக்கு தனியாக வந்து வாழ்க்கையை நல்லா வந்து இந்தியாவே வந்து பிளாட் போட்டு விற்று கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஹிண்டன்பர்க் அறிக்கை தான், அமெரிக்காவில இருந்து வந்து அறிக்கையை குறித்து தான் திருமாவளவன் அவர்களும் பேசியிருக்காங்க. அது வந்து அதானி வந்து ஊழல் பண்ணியிருக்காரு.
ம் எஸ்,
அந்த அறிக்கைக்கு பேசக்கூடியவர் வந்து இடி ரைடு வந்து அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. அது வந்து பேசாம
வந் நேற்று வந்ததுமே நீங்கள் போய் கேட்டிருக்கிறீங்க ரைட்டா, பத்திரிகையாளர். அதனால அவர் வந்து சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு போய் கேளுங்க, கிளீனாக விழாவாரியாக சொல்லுவார். ஊழல்னா ஊழல். அவர் என்ன சொன்னார்? சரி ஊழல்னா அவங்க என்ன இருக்கோ செய்யட்டும், முடிஞ்சு போச்சுல கதை.
இல்ல, அதிமுக ஆட்சி காலத்துல வந்து பெரிய ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஊழல் தான் அரசு அப்படின்ட்டு திருமாவளவன் கடுமையா விமர்சனம் பண்றாருல்ல.
அவங்க பெரிய ஊழல்வாதிகள் தானே. ஏங்க, அதிமுகவுடைய முன்னாள் தலைவி, முன்னாள் அமைச்சர், முதல் அமைச்சர் எதற்காக சிறைச்சாலை சென்றார்?
ம்
நீ இறந்து போயிட்டாங்க, அந்த அம்மையார் வந்து நம்ம பேசக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக சொல்றேன். அவங்க ஊழலின் ஊழலின் மறு உருவமாக இருந்தாங்க, அதனால தட்டி கேட்டான்.
இல்ல, அவங்க பண்ணாங்கன்னா அது ஊழல்னு சொல்றீங்க. திமுக ஆட்சி காலத்துல நினைச்சு பேச மாட்டீங்கன்னா எப்படி?
நாங்க மீண்டும் சொல்றோம், அவங்க ஊழல் பண்ணி தான் தூக்கி உள்ள போடுங்க. ஆஹ் நாங்க தடுத்துக்கிட்டு இருக்கிறோமா? போடாதீங்க, பணம் கட்டுக்கிட்டு இருக்கிறோம். போட்டாங்கன்னா அழக்கா தூக்குங்க ஆளை.
இல்ல, பேசவே இல்லையே திருமாவளவன் அவர்கள். அதை அது குறித்து பேச மாட்டேன்னு சொல்றாரு.
அதைத்தானங்க விளக்கமா சொல்றோம். அப்பதானங்க வந்திருக்கு. நேற்று வந்ததுமே இப்போ கேட்டீங்கன்னா அவர் அங்கே இதில் இருக்கிற களத்தில் நிற்கிறாரு.
இல்ல, அது குறித்த ஒரு அறி ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கீங்களா?
ஏன்னா அங்கே தலைவர் என்ன இருபத்தி நாலு ஏசு ரூம்ல உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சிருக்காரா?
அறிக்கை வெளியிட்டுறீங்களா? அறிக்கை வெளியிட்டுறீங்களா? இந்த மாதிரி ஆயிரம் கோடிக்கு மேல வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க, மக்கள் வரி பணம் வந்து.
எங்களுக்கு அதுதான் டவுட்டாக இருக்கு. அவருடைய அதாவது மோடியோடைய அடியாட்கள் வந்து சொல்றாங்களே, ஆனால் நம்ப முடியல. நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம் என்னன்றதை நல்லா ஆழ்ந்து யோசித்து எங்கே ஊழல் நடந்திருக்கு எப்படின்னு பார்த்துட்டு நல்லா கேட்டுங்க, உண்மையா
சரி, இதுவரை மக்கள் நல கூட்டணியில இருக்கும் போது திமுக அதிமுக கட்சிகள் வந்து ஊழல் கட்சிகள் அப்படின்ட்டு கடுமையா விமர்சனம் பண்ணாரு திருமாவளவன் அவர்கள். இப்ப கூட்டணியில இருக்கும்போது பேச மாட்டாருன்னா எப்படி?
நாங்கள் மீண்டும் சொல்கிறோம், ஊழல் செய்திருந்தால் தூக்கி உள்ளே போடுங்கள், எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ஊழல்வாதிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் எந்த காலத்திலும் நாங்கள் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டோம்.
இல்ல மக்கள் பணம் தான் போகுது, மக்கள் பணம் தான் வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னா கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கணும். இப்போ வந்து பல லட்சம் கோடி வந்து கடன்ல இருக்கும்போது இந்த மாதிரி ஆட்சி ஆட்சி நடத்தக்கூடிய அதிகாரிகளும் ஆட்சியாளர்களே வந்து இந்த மாதிரி பணம் வந்து சுருட்டும் போது நீங்க கடுமையா எதிர்க்கணும்ல.
கடுமையாக எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறோம், எந்த வகையான பிரச்சனையும் இல்லை. இருந்தால் சொல்லிட்டோம்ல, கடுமையான எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
இல்ல அறிக்கை ஏதாச்சும் கொடுத்துறீங்களே, அது குறித்து எதுவுமே இல்லை.
அதி விரைவில் அறிக்கை கொடுக்கப்படும்.
டாஸ்மாக் TASMACல ஊழல் அப்படின்ட்டு ஈடு சொன்னது பாரு
TASMAC பேசிருக்கீங்க, TASMAC ரொம்ப பெரிய பிரியரோ நீங்க, திருப்பி திருப்பி டாஸ்மாக் TASMAC பேசிருக்கீங்க.
சார், ஆயிரம் கோடிக்கு மேலன்னு சொல்றாங்க, நாற்பதாயிரம் கோடின்னு நாற்பதாயிரம் கோடின்னு சில ஊடகங்கள் வந்து போடுது, ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கும்ட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதை குறித்து பேசாம எல்லாமே கடந்து போறீங்களே.
அதாவது இப்ப வந்து மோடியுடைய வேட்டை நாய்களாக செயல்படுகின்ற அந்த குறிப்பிட்ட இலாக்காக்கள் வந்து இப்படி செயல்பட்டு இருக்குது. எந்த இலாக்காக்கள்னு மக்களுக்கு தெரியும், ரைட்டா? அப்ப அவங்க கொடுக்குற அறிக்கையில நாங்கள் ஒரு பொருட்டை எடுக்க முடியாது. பார்ப்போம், இன்னமும் அது நீதிமன்றத்துக்கு போகும், நீதிமன்றத்தில் பேசுவாங்க. அப்ப நீதிமன்றத்தில் ஆமா இவர்கள் இவர்கள் திருட்டு பயலுகதான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப நாங்கள் அறிக்கை கொடுப்போம்.
நீதிமன்றத்துல எப்போ வரும்னு தெரியும் உங்களுக்கே. நீதிமன்றத்துல எப்போ
நாங்கள் நம்பலைங்க மோடியை. மோடி எப்படி நம்ப முடியும்? நம்ப முடியுமா மோடியை?
ஸ்டாலின் அவர்கள் நம்புறீங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் நம்புறீங்க?
ஆ, செந்தில் பாலாஜி நம்புறோமோ நம்பலையோ, நாங்கள் மோடியை நம்பவில்லை, அவ்வளவுதான் மேட்ரு. அதோடு பாட்டுங்க. நாங்கள் அங்க நம்பலைன்னு தான் சொல்றோமே தவிர யாரை நம்புறோம்னு நீங்க சொல்லலை. நம்பாதவங்க பேரை தான் நீங்க சொல்ல முடியும். கரெக்டா?
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.